வெற்றிவேல் முருகனுக்கு அருள். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பழனம் மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் 1044 அடைபடாது என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். இந்த பாடல் எல்லாம் வல்ல பழனிவேலே முருகவேலே அடையோகத்தை விடுத்து சிவயோகத்தை அடுத்து திருவடி சார அருள் புரிவீர் என்று எம்பெருமான் வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். அடைபடாது நாள்தோறும் இடைவிடாது போம்வாயு அடைய மீளி வீடாகும் என நாடி அருள் பெற அனாச்சார கர்மயோகியாகாமல் அவனி மீதில் ஓயாது தடுமாறும் உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடியூடே உருகி ஆரிய ஆச்சார பரமயோகி ஆமாறு உன் உபய பாத ராசீகம் அருள்வாயே. வடபராரை மாமேரு கிரியடா நடா மோது மகரவாரி ஓர் ஏழும் அமுதாக மகுடவாழ் அரா நோவ மதியம் நோவ வாரீஷ வனிதை மேவு தோள் ஆயிரமும் நோவ கடையும் ஆதிகோபால் மருக சூலி காபாலி முதல்வ காண வேல்வேடர் கொடிகோவை கனகலோக பூபால சகலலோக ஆதார கருணைமேருவே தேவர் பெருமாளே. இப்போ இந்த பாடலுடைய பொருளக்கம். அடைபடாது நாள்தோறும் இடைவிடாது போம்வாயு அடைய மீளில் வீடாகும் என நாடி அருள் பெறா அனாச்சார கர்மயோகியாகாமல் அவனி மீதில் ஓயாது தடுமாறும் உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடி ஊடே உருகி ஆரிய ஆச்சார பரமயோகி ஆமாறு உன் உபயபாத ராசீகம் அருள்வாயின் முதல் பதில வேண்டுகிறார். இப்ப இந்த முதல் பகுதிக்கு என்ன பொருள் விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப தத்துவார்த்தமான பாட்டு. என்னன்னா, உள்ளே அடைபட்டு போகாமல் நாள்தோறும் இடைவிடாமல் எப்பொழுதும் போம் வாயு போகின்ற மூச்சு அடைய மீளி முழுமையும் வீணாகாது மீண்டு வந்து அடங்குமாயின் வீடாகும், முக்தி வீடு கிடைக்கும், காயசித்தி கிடைக்கும், உடல் உயிர்நிலை பெறும் என்று ஆய்ந்து விரும்பி உன்னுடைய திருவருளை பெறாத அனாச்சார ஆச்சாரமற்ற ஒழுக்கம் இல்லாத கர்மயோகியா நான் கெட்டு அலையாமல் இந்த பூமியில் எப்போதும் தடுமாறுகின்ற எனது உடல் வேறு நான் வேறு, என்னுடைய மனம் புத்தி அகங்காரம் சித்தம் என்னும் கரணங்கள் வேறு என்று இவைகளை வேறு வேறு என்று உதறித்தள்ளி இவை எவைகளுடனும் சம்பந்தப்படாமல் வாசகாதீத உரைகளுக்கு எட்டாததாய் உள்ள உன்னுடைய திருவடியின் மாட்டு உள்ள முருகி ஆரிய ஆச்சார பரமயோகி ஆமாறு மேலான ஆச்சார ஒழுக்கம் வாய்ந்த சிறந்த சிவயோகியாகும் பொருட்டு எனக்கு உன் உபயபாத ராசிகம் இரண்டு திருவடிகளாகிய ராஜ பேற்றினை நீ தந்தருள வேண்டும்னு முதல் பகுதியில் வேண்டார்.
ரெண்டாவது பகுதியில் வடபராரை மாமேரு கிரி எடா நடா மோது மகரவாரி ஓரேழும் அமுதாக மகுடவாள் அரானோவ மதியம் நோவ வாரீஜ வனிதை மேவு தோள் ஆயிரமும் நோக நோவ கடையும் ஆதிகோபாலன் வருக சூலி காபாலி புதல்வ காண வேல்வேடர் கொடிகோவே கனகலோக பூபால சகல லோகாதார கருணைமேருவே தேவர் பெருமாளே. இப்போ இந்த ரெண்டாவது பகுதியில் என்ன பொருள் இருக்கும்னா, வடக்கே உள்ளது பராரை அப்படின்னா பருத்த அடிபாகத்தை உடையதும் சிறப்புற்றதுமான மேருமலையை எடா எடுத்து நடா மத்தாக நட்டு மோது அலைமோதுவதும் மகரமீன்களை கொண்டதுமான வாரி கடல் ஒரு ஏழு நின்றும் ஏழு கடல் நின்றும் அமுது வரும்படி மகுடங்களை உடைய மணிமுடிகளை உடையதும் ஒளி பொருந்தியதுமான அரா வாசுகி அல்லது ஆதிசேஷன் என்னும் பாம்பின் உடல் நோவும்படியும் மதியம் தூணாக சாத்தப்பட்ட சந்திரனுடைய உடல் நோவும் வாரிஜ வனிதை தாமரையில் வீற்றிருக்கும் தேவி லக்குமி மேவும் விரும்பும் தன்னுடைய தோள்கள் ஆயிரமும் நோவுறும்படியும் கடலை கடைந்த ஆதிமூர்த்தியாம் கோபாலன் திருமாலின் மருகனை சூலாயத்தை ஏந்துபவரும் பிரம்ம கபாலத்தை ஏந்துபவரும் ஆன சிவபெருமானுடைய பிள்ளையை காட்டில் வாசம் செய்பவர்களும் வேல்பிடித்த கையர்களுமான வேடர்களின் பெண்கொடியான வள்ளியின் தலைவனே கணவனே கனகலோகம் பொன்னுலகமாம் தேவர் உலகை பரிபாலித்த அரசை எல்லா லோகங்களும் அடிபணியும் எல்லா லோகங்களுக்கும் ஆதரவாய் உள்ள பெருமாளே கருணை மகாமலையே தேவர் பெருமாளே உபயபாதம் அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடலுடைய முக்கிய குறிப்புகள். முதல்ல இடைவிடாது, அதாவது இடைவிடாது போகும் வாயு, போகும் வாயுவை அடைய மீளச் செய்யும் யோகம். மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளின் கந்தரநாத்தை 85வது பாட்டு சொல்றார். வாயுவை உள்ளே அடக்கி துயரர் நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம். வாயுவை சிக்கன மூடி பிடித்திட்டு சாதிக்க வைக்கும் உயர்நிலை வானவர் கோனின் திருமந்திரத்தை சொல்றார். அடுத்தது அனாச்சார யோகி, இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். உபய பாத ராசீகம், அதை வந்து உபயபாத ராசீவம்னு அது ஒரு பாடபேதம் இருக்கு. ராசீவம்னா தாமரை. அடுத்தது வாழ் அரானோவ, இது வந்து கடல் கடந்த வரலாறு. அரானோவ கடைந்தது வாசுகி உடலம் பயில்வரை உறிஞலிர் பிணர்பட வலியும் பாரியதுன்னு தனிய புராணத்தில் சொல்றார். கடைபோதில் மந்திர கோட்டின் ஓங்குரு கூங்கற்பிழப்பினில் மாட்டி ஈர்ப்ப வகிர்பட்டு உறிஞ்சியே தோல் பிணர்பட்டதே அளந்தனும் பெரிது மாழ்கியே உணர் வழின் துளவழி ஒடுங்கி இடுக்கண் எய்தினான் அப்படின்னு தனியார் சப்புரம் சொல்றார். அடுத்தது மதி, மதினா தூண், மதி தரியென நிறுவி கொரு கொரு என்ன கடைந்தனர் தனியப்புறம் சொல்றது. அப்புறம் திருமால் வந்து 1000 தோள் கொண்டு கடைந்த வரலாறு, அதுவும் இந்த பாடலில் குறிக்கப்படுது. அது மாயிரும் குன்றம் ஒன்று மத்தாக மாகணம் அதனோடும் அளவி பாயிரம் பவ்வம் பகடு விண்டலர படு திரை விகம் பிடை படர பாயிரம் பவ்வம் பகடு விண்டலர படு திரை விசும்பிடை படர சேயிரு விசும்பும் திங்களும் கடரும் தேவரும் தாமுடன் திசைப்ப 1000 தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்கமா நகர் அமர்ந்தானேன்னு பெரிய திருமொழியில இந்த குறிப்பு இருக்கு. அதை இந்த இடத்துல குருநாதர் அப்படி கொண்டு வர்றார். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த திருப்புகழ். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பாடல் வந்து ரொம்ப ஒரு தத்துவார்த்தமான பாடல். முதல்ல அடைபடாது நாள்தோறும் இடைவிடாது போம்வாய். பிராணவாயு எப்போதும் நம்முடைய முயற்சி இல்லாமல் இடைவிடாது சரித்து கொண்டிருக்கு. நின்றாலும் சென்றாலும் கிடந்தாலும் இருந்தாலும் எழுந்தாலும் துயின்றாலும் அயின்றாலும் அது தடைபடாது, சஞ்சரிச்சுக்கிட்டே இருக்கும். உயிர் வாழ்வின் ஆணிவேர் தான் பிராணவாயு. அது இல்லாட்டி இந்த உயிர் உடம்போடு கூடியிருக்காது, அது சிறு சிறிதாக கழிந்துடும். அடைய மீளில் வீடு ஆகும் என நாடி. பிராணவாயு கீழ்நோக்காக கழியாம மீண்டு நிற்குமாறு செய்வதுதான் முக்தி வீடு அப்படின்னு அடையோகிகள் எண்ணுவாங்க. இப்படி என்றது முற்றிலும் பிழை. அது அடையோக கொள்கை. இது முக்திக்கு சாதனம் இல்லை. வாயுவை கும்பித்து நிறுத்துதல் நெடுநாட்களுக்கு இந்த உடம்பை நிறுத்துமே அல்லாமல் முக்தியை தராது. முக்தியும் நெடுநாட்கள் நிற்பதும் வேற. யோகம் அப்படிங்கிற பொருளுக்கு ஒன்று கூடுதல்னு பொருள். பல வகையாக சிதறுண்டு போகாமல் மனம் அடங்கி ஒடுங்கி வரணும், அதுவே யோகம். மனம் ஒருமைப்பட்டு நிற்க இறைவனோடு ஒன்றுபடணும். இதற்காக தியானம் முதலியம் செய்யணும். சரியே கிரி யோகம் என்று 3 படிகளை சொல்லுவாங்க. அந்த யோகம் என்பது ஞானம் என்ற லட்சியத்தை உடையது. யோகத்திற்கு மேலும் ஞானம் என்ற படி இருக்கு. யோகத்தை முடிந்த முடிவுன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யோகத்தில் மட்டும் முழு பயன் யாருமே பெற முடியாது. இறைவனுடைய நினைவு இல்லாமல் செய்கிற யோகம் பயன்படாது. அதனால் ஞானமும் உண்டாது. யோகத்தை தொடங்கும் போது இறைவனுடைய திருவருளை பெற வேண்டும் நினைவோடு தான் தொடங்கணும். தொடங்குறாங்க, தொடங்கணும். யோகம் செய்வதனால் ஒரு வகையான வலிமை உண்டாகும். அதனால் ஒரு வகையான இன்பம் உண்டாகும். அதை அனுபவிக்கும் போது அதுவே யோகத்தின் பயன்னு சிலர் ஏமாந்து போறாங்க. என்றைக்கும் மாறாத திருவருள் இன்பத்தை பெற வேண்டும் என்ற நினைவு அப்போ போயிடும். அதுதான் குருநாதர் சொல்றார்.
அப்போ யோகம்ங்கிற ஏணியை வச்சுக்கிட்டு இறைவனுடைய திருவருள் இன்பமாய் லட்சியத்தை அடையணும். அந்த அனுபவம் கிடைப்பதற்கு முன்னால் யோக நிலையில் பல வகை அனுபவங்கள் ஏற்படும். சாமானிய மனிதனுக்கு கிடைக்காத அனுபவங்கள் அது. யோகத்தில் மாத்திரமில்லை, பக்தி நிலையும் இப்படிதான். இடையிடையே சில உயர்ந்த அனுபவங்கள்லாம் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் உலகப்பற்றில் சிக்கி உழல்கின்ற மக்களுக்கு கிடைக்காது. ஆனால் அந்த அனுபவங்களை முடிந்த முடிவுன்னு கருதி நாம் மிகுந்த உயர்நிலைக்கு வந்துட்டோம்னு ஏமாந்து அப்படியே நின்று விடுகிறவர்கள் பல பேர். அவர்கள் மீண்டும் உலகமாயில் சிக்கிக்கிட்டு தடுமாறி கீழே போயிடுவாங்க. பல துறவிகளும் யோகிகளும் மிகவும் தீவிரமாக சாதனை செய்வாங்க. அதில் ஏதோ ஒரு நிலை வந்துடும். முடிந்த நிலை கிடைத்து விட்டதா எண்ணி நின்றுடுவாங்க. அதுதான் தப்பு. இப்போ யோகங்கிற ஏணியை வச்சுக்கிட்டு இறைவனுடைய திருவருள் இன்பமாய் லட்சியத்தை அடையணும். அந்த அனுபவம் கிடைப்பதற்கு முன்னால் யோக நிலையில் பல வகை அனுபவங்கள் ஏற்படும். சரியா? ஆனால் இந்த அனுபவத்தோடு நின்றக்கூடாது. யோகம் என்று நாம் சொல்றது என்ன, அட்டாங்க யோகம். இதில் ஒரு பயிற்சி தான் மூச்சு அடக்கிறது. நம்முடைய உடம்புல இடகலை பிங்கலை சுழுமுனை 3 நாடி இருக்கு. இடப்பக்கத்தில் ஓடும் நாடி இடகலை, வலப்பக்கத்தில் ஓடும் நாடி பிங்கலை. ரெண்டுக்கும் நடுவில் முதுகுத்தண்டின் நடுவே செல்வது சுழுமுனை என்ற நாடி. மூக்கில் இடப்பக்கமாக மூச்சு வந்தால் இடகலையில் மூச்சு ஓடுறது. அப்படி வலப்பக்கத்தில் மூச்சு வந்தால் அது பிங்கலை நாடியில் ஓடும். சுடுமுனை நடுநாடில் மூச்சு ஓடுனா ரெண்டு மூக்கு தொழிலிருந்து ஒரே மாதிரி மூச்சு ஓடும். இந்த நடுநாடின் வழியாக மூச்சு வெளிப்பட்டால் மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும். மூச்சுக்கும் மனசுக்கும் தொடர்பு உண்டு. மூச்சு பிடித்து கொண்டிருந்தால் மனம் மயங்குது. மூச்சு வழியாக மயக்க மருந்தை கொடுத்தாலும் மனம் மயங்குது. துக்கம் வந்தாலும் கோபம் வந்தாலும் மூச்சு வேகமாக வருது. மூச்சு காற்றும் பயிற்சியால் மனதையே மாற்றலாம்னு யோகிகள் இயல்பாக வரும் மூச்சை மாற்றுறாங்க. மூச்சை இழுப்பதற்கு பூரகம், விடுவதற்கு நிறுத்துவதற்கு கும்பகம், வெளியில் விடுவதற்கு ரேசகம்னு பேர். நம்ம மூச்சை விடுவது இழுப்பதுமா இருக்கிறோம், நிறுத்துவதில்லை. மனதில் இறைவன் திருவுருவத்தை தியானம் பண்ணால் நம்மை அறியாமல் சுழுமுன் நாட்டில் மூச்சு ஓடும். மனம் தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருப்பதுதான் லட்சியம். குளத்தில் நீர் தெளிவாக இருந்தால் நம்ம முகத்தின் பிம்பம் நல்லா தெரியும். சிறிய கல் விழுந்து நீர் அசங்கினாலும் முகத்தை பார்க்க முடியும். நீருக்கு அடியில் ஏதேனும் இருந்தால் தெளிவான தண்ணீரில் நல்லா தெரியும். எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் கீழே உள்ள பொருள் தெளிவாக தெரியும். குழம்பிய நீரில் கணுக்கால் அளவு கீழே இருக்கிற பொருள் கூட தெரியாது. நம் மனது கவலையினாலும் உலக இயல்பினாலும் வாழ்க்கை அடைகின்ற ஆசாபாசங்களும் கலங்கி இருக்கும்போது உள்ளத்தில் இருக்கும் இறைவனை உணர முடியாது. எல்லோருடைய உள்ளத்தில் இறைவன் அந்தர்யாமியாக இருக்கான். நம் மனம் பன்முகப்பட்டு குழம்பி இருந்தால் அந்தரங்கத்திலுடைய இறைவனுடைய திருவுருவம் நமக்கு தெரியாது. அந்த கலக்கம் தெளிய தெளிய இறைவனுடைய திருவுருவம் தெளிவாக தெரியும். மனம் ஒருமுகப்பட்டு தியானம் கைகூடுவதற்கு மனம் ஒருமுகப்பட்டு தியானம் கைகூடுவது ஒரு யோக நெறி. மூச்சை இழுத்து விடுகின்ற பிராணாயாமம் அட்டாயங்கத்தில் ஒரு கூறு. பிராணாயாமம் செய்து மனதை தெளிவுற செய்து கொண்டு தியானம் செய்தால் இறைவனுடைய திருவுருவம் மிக தெளிவாக மனதில் அமையும். இப்போ யோகம் செய்வது தியானம் கைகூடத்தான். இப்போ யோகத்தை ஆசனத்தோடு நிறுத்துறாங்க. ஆசனம் என்பது மேலே இருக்கிற யோக வழிகளுக்கு துணையாக நிற்பது. அந்த வழிக்கு போகும் வழியை காட்டாமல் இந்த காலத்தில் பலரும் உடல் பயிற்சி போல சொல்லிக் கொடுக்குறாங்க. நீரில் மிதந்து காட்டுறதும் குழியில் சில நாட்கள் இருந்து காட்டுறதும் ஆகிய செயல்கள் எல்லாம் செப்பிடு வித்தையை போல சாமானிய செயல்கள் அட்டயோகம் என்ற வகையை சார்ந்தவை.
இந்த அடயோகங்களை சாதித்து இடையில் வருகின்ற விசேஷ ஆற்றல்களை மயங்கி நின்று உலகத்தாரை ஏமாற்றுகின்ற யோகியர்கள் கூட்டத்தை அருணகிரி பெருமான் பார்த்து இறைவனுடைய திருவருளை பெற முயல்வதை மறந்துவிட்டு மூச்சை அடக்கி அதனால் வருகின்ற சிறிய இன்பங்களை மயங்கி அதோடு நிற்கிறீங்களே அப்படின்னு இரக்கம் கொள்றார். இறைவனிடத்தில் பக்தி இல்லாவிட்டால் எந்த யோகம் கைகூடாது. யோகத்தின் பயனே புலனடக்கம். இதனால் தான் நிரோதனம்னு வடமொழி சொல்லுவாங்க. புலனடக்கத்தை விட்டு சிலர் பொண்ணுக்கும் பொருளுக்கும் பிற சுகங்களுக்கும் பேராசை கொண்டு எல்லாரும் ஏமாற்றி பார்க்குறாங்க. முதல்ல யோகம் பண்ணும்போது மனத்தை அடக்கணும் அப்படின்னு தான் தொடங்குறாங்க. ஆனால் இடையில் வருகின்ற சில வகையான சித்திகளில் அவர்களே மயங்கி விடுவதோடு பிறரை மயக்கம் கூட செய்கிறாங்க. சிலர் கோயிலுக்கு அறங்காவலராக மனதில் பக்தி உணர்வோடு நல்லா தொண்டு புரிய வேணும் நோக்கத்தோடு தான் போவாங்க. போன பிறகு அங்கே கிடைக்கும் சிறு சிறு பயன்களை கண்டு ஏமாந்து போய் இறைவனே மறந்து விடுவாங்க. அதுபோல அட்டயோகம் பண்ணுறவர்கள் மூச்சு அடக்கல் ஆசனம் முதலியவற்றை பண்ணும்போது ஏதோ ஒரு வகையான இன்பத்தை பெற்று அந்த அளவில் நின்று இறைவனை மறந்துறாங்க. அவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் இந்த உடம்பு மறைந்து போனால் மறைந்து விடுபவை. உடம்பு உரமுடையதாகவும் மேலும் மேலும் சாதனை தருவதற்குரிய வன்மை உடையதாகவும் இருந்தால் போதாது. மனதை ஒருமுகப்படுத்தி அதையும் மாய்க்கும் வகையில் யோகம் கை கொடுக்கணும். இல்லைன்னா யோகம் செய்வது பயனில்லை. அதனால தான் அடிகளார் அடயோகத்தை கண்டித்து சிவயோகத்தை பாராட்டி பல பாடல் பாடுறார். துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை உருக்கில் என்னாம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகமாறுடை குருநாதன் சொன்ன கருத்தை மனதில் இருந்தும் கண்டிற் முத்தி கைகின்றனர். காட்டில் உரத்தி பிரான் பதத்தை கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதல் மிகழிதே பிணி நாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சைகளை ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளையும் பார்க்கின்றார் நாட்டில். அனித்தமான ஊன் நாடும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலே குவால் மூடி புசித்து வாடும் ஆயாச அசக்தி யோகியாகாமல் மலமாயை ஜனித்த காரிய உபாதி ஒழித்து ஞான ஆச்சார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறு ஜெகத்தியாகவும் வேறாக நிகழ்ச்சியாம் மனோதீத சிவஸ்வரூபமாயோகி என ஆழ்வாய்ம்பர் திருப்பொழுது. அருள் பெறா அனாச்சார கர்மயோகி. திருவருள் தாகத்தோடு இறைவனை நாடி அகம் குடைந்து உருகிப்பாடி அன்பு செய்யாதவர்களுக்கு திருவருள் செல்வம் கிட்டாது. திருவருள் பெறாதார் முக்தி இன்பத்தை எய்ய முடியாது. அவர்களுக்கு ஆன்றோர் ஆச்சாரம் அமையாது. சிவஞானத்தை பெறாத அவர்கள் கர்மயோகி எனப்படுவார்கள். உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாகி உதல். அதாவது ஞான நூல் தெளிவில்லாதவர்கள் உடலமே ஆன்மா, கரணங்களே ஆன்மான்னு சொல்லி மலைவு எய்துவாங்க. உடம்போடு கூடியிருக்கிற பொழுது சிவயோக நிலையில உடம்பு வேறு கருவி கரணங்கள் வேறுன்னு கண்டு அவையென்றும் பிரிந்து தன்னந்தனியாக நிற்கும் இன்பத்தை கண்டு அவர்கள் லயித்து போயிடுவாங்க. அப்படி தன்னந்தனியா என்ற நிலையில உண்டாகும் இன்பம் அளவற்றதா திகழும். தன்னம் தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதும் பார் கந்தர் அனுபூதியில். சிவஞான போதத்தோடு இதுக்கு பாட்டு இருக்கு. நாம் அல்ல இந்திரியம் நம் வழியினல்ல வழிய நாம் அல்ல நாமும் அரணுடைமை ஆமென்னில் எத்தனவில் நின்றும் இறைவனியாருக்கு இல்லை வினை முற்சை வினை முற்சை வினையும் தருவான் முன் அப்படின்னு திரு சிவஞான போதம் சொல்றார்.
இப்போ சொன்னதெல்லாம் வச்சு வினைகளை ஈட்டியும் நுகர்ந்தும் வருகின்ற நாமும் முதலுடைய வழியில் நிற்றக்கூடிய பொருளே ஆவோம். தனித்து நிற்கும் உரிமை சிறிதும் இல்லைன்னு உணர்ந்து இறைவன் திருவருளுக்கு பாத்திரமாகும். அடியூடே உருகி திருவடி ஞானமேன்னு உணரணும். அந்த திருவடியை உண்ணி உண்ணி உள்ள முருகனும் உருகும் அடியார் உள்ளத்தில் இவனுடைய அருட்காட்சி தோன்றும். முருகன் குமரன் குகனென்று மொழிந்து அப்படின்னு திருப்பூர் சொல், இது கந்தரும் சொல்றார். உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாங்கிறார். குமர குருபர முருக குகனை குரச்சிறுமி கணவ சரவண நிருதர் கலகா பிரச்சடர் குரு என நல் உரைய உதவும் மயிலா என தினமும் உருகாதேம்பர் திருப்பூர். ஆரிய ஆச்சார், ஆரியனா ஆச்சாரியன், ஆரியன் ஆச்சாரியன். குருநாதன் வழியாக வந்த ஒழுக்கம், வழி வழியாக வந்த ஒழுக்கம் உயர்ந்தது. பரம்பரை மருத்துவம் பரம்பரை ஜோதிடம் உயர்ந்தது மாதிரி. தங்கள் ஆணவ மாயை கருமம் மதங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமோடு ஏயும் நெறியது பெறுவேனோன்னு ஐந்து பூதம் திருக்குறள் சொல்றார். பரமயோகி, பரமனா பெரிய, பரமயோகி சிவராஜ யோகி. சிவயோகத்தின் நுணுக்கத்தை நன்கு தெரிந்து அதை நமக்கு உபதேசிக்கிறார் குருநாதர். பல பாடல்கள் சிறப்பை ஓதுறார். திருமூலருக்கு முன் சிவயோகத்தை தெளிவாக கூறியவர் அருணகிரி பெருமான் தான். அவர் மட்டும்தான். ஐந்து போதும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகுரூப அண்டர் ஆதி சராசரமும் உயர் புண்டரிகனும் மேக நிலவனும் அந்திபோல் உருவானும் நிலவோடு வெயில்காலும் சந்திரசூரியர் தாமும் அசபையும் விந்தநாதமும் ஏகவடிவும் அதன் சொரூபம் அதாக உறைவது சிவயோகம் திருப்புல. உபய பாத ராசீகம் அருள்வாய். சிவயோக நிலையை பெற்று திருவடியில் பொருந்தும் பெற்றிய அடிகளார் வேண்டர். ராஜீவம்னா ராசீகம், ராசீகம்னா திருவடி தாமரை. வட பராரை, பரு அறை தான் பராரைன்னு வந்துச்சு. திருமுருகாற்றுப்படை இருள் பட பொதுடைய பராரை மரா தும்பர். அமுதத்தை வேண்டி கடல் பானையாகவும் மந்திரமலை மத்தாவும் சந்திரன் தறியாகவும் வாசுகி தாம்பாகவும் கொண்டு திருமால் கூர்ம வடிவு கொண்டு அந்த மலையை தாங்கி அவருடைய 1000 கரங்களையும் கொண்டு அசுரர் சுரர் என்பாரோடு கடைந்தார். மாமுகடோடு அகில பாதாள மேரு உடனே சுழல வாரியது வேதாளியா அமரர் வாலி முதலானவர்கள் ஏனவர்கள் அமுது கடை நாளில் வாரும் எனவே ஒருவர் நோகாமல் ஆளவிடம் ஈசர் பெருமார் உதவியே தேவர் யாவர்களும் வாழ அமுதே பகிரும் மாமாயனார் இனிய மருகோன் என்பர் தோகை மயிலை திருப்பொள்ள. அப்படி கடையும் போது அரவமும் திங்களும் வந்தன. மகுடவாழ் அரானோவ மதியம் நோவ. திருமகள் உரைகின்ற இடத்துல சோம்பலும் மயக்கமும் அயற்சியும் இருக்காது. ஊக்கமும் ஆக்கம் சுறுசுறுப்பும் மீதியா இருக்கும். திருமகள் உரைகின்ற 1000 தோள்களும் திருமாலுக்கு நொந்தன அப்படின்னால கடல் கடல் அருமையை உணர்த்துறார். வாரீஜ வனிதை மேவு தோளாயிரம் நோவம்பரர். கனக லோக பூபால, கனகலோகம்னா பொன்னுலகம், பூன பூலகம், பாலனா ரட்சிக்கின்றவன் காப்பான். முருகவேல் பொன்னுலகம் மண்ணுலகம் என்ற ரெண்டையும் காப்பாற்றுவான். சொர்க்கலோக மீகாம சமஸ்த லோக பூபால தொடுத்த நீப வேல்வீர வயலூராம்பர் அனித்தமான திருப்பூர். சகல லோக ஆதாரம், எல்லா உலகங்களுக்கும் எம்பெருமான முருகவேல் தான் ஆதாரமானவன். கருணை மேரு, மலைகளுக்குள் உயர்ந்த மேருமலை, முருகன் கருணையில் மேருமலையிலும் உயர்ந்தவன். அப்படி பல அற்புதங்களை வச்சிருக்க இந்த பாட்டில் என்ன கருத்துரைனா, முருகா அடையோகத்தை விடுத்து சிவயோகத்தை அடுத்து திருவடி சார் அருள்புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சரம் முருகாஜனம். பழனியாண்டவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.